SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 31/8/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திரையோதசி திதி இரவு 3:41 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தசி திதியானது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரம் இரவு 7:37 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஆயில்யம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு 7:37 வரை, அதாவது பூசம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வரியான் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சனி பிரதோஷம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். பெரும்பாலும் நம்ம பிரதோஷ நாள் அப்படின்னு சொன்னாலே சிவாலயத்திற்கு போய் வணங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பழக்கத்துல வச்சுட்டு இருக்கோம். பிரதோஷம் என்பது நரசிம்மருக்கும் விசேஷமான நாள் என்பதை புரிந்து கொண்டு, அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் சனி பிரதோஷமாக அமைந்திருப்பதால் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு போய் அந்த நரசிம்மர் சன்னதியிலே விளக்கேற்றி வழிபடுவதும் விசேஷமான பலனை தரும். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:16, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 4:32, சந்திர உதயம் என்பது நாளைய தினம் அதிகாலை 4:22 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:27 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் 9:05 முதல் 10:37 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1:41 முதல் 3:12 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 6:01 முதல் 7:33 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம்னு பார்த்தோம்னா இரவு 1:37 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9:17 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொன்னா, சனி தரும் பாதிப்புகளை பற்றித்தான் பார்க்க போகிறோம். அதாவது சனி தரும் பாதிப்புன்னு சொன்னோடனே பயப்பட வேண்டாம். நம்ம குரு சுக்கிரன் கூட நமக்கு ஏதோ ஒரு டிசீஸை தரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இதுல குரு சுக்கிரனே டிசீஸை தரணும் போது அசுப கிரகமான சனி எப்படியெல்லாம் படுத்துவாரோ அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட சனியைத்தான் ஜாதகத்திலே ஆயுஷ்காரகன் அப்படின்னு சொல்லி இருக்கா. ஆயுள் பலத்தை தரக்கூடியவரும் சனிதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலேயே சனி அமர்ந்திருக்கிறாரோ அல்லது சனி மிகவும் வலுப்பெற்றிருக்கிறாரோ அவர்களுக்கு தீர்க்க ஆயுசு என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆயுள் பலம் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சனி எப்பேற்பட்ட நோய்களை தருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தோம்னா உடல் உறுப்புகளுக்குள்ளாக அந்த பாதிப்பினை தருவார்கள். ஆனால் சனியினால் உண்டாகக்கூடிய பாதிப்புகளை அவர்களுடைய உடலினுடைய மேல் தோற்றத்திலேயே நம்மால் பார்க்க முடியும். அதாவது முதுகு அப்படியே கூன் போடுறது, அப்படியே கூனாகி வளைஞ்சு போயிடுறது, அல்லது ஒரு கோணலான உடல் அமைப்பு, ஒரு கப்பக்கால் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா தெரியுமா? இது போன்ற பிரச்சனைகளை தரக்கூடியதும் சனிதான். இது போக காது மந்தம் அப்படிங்கிறது உண்டாவதும் சரி, வாய் துர்நாற்றம்னு சொல்றா இல்லையா, இதற்கும் காரணம் சனிதான். சனி எந்த பாவகத்திலே அமர்ந்திருக்கிறாரோ அந்த பாவகத்தினுடைய உடல் உறுப்பிலே ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடியும். அதாவது இந்த கபாலத்திலே அழுத்தம்னு சொல்லுவா, தலையில எப்ப பார்த்தாலும் ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவாளுக்கும் சரி, அதே மாதிரி இந்த கர்ப்பத்திலேயே பிரச்சனை, குழந்தை கர்ப்பத்துல இருக்கும் பொழுதே ஏதோ சம் சார்ட் ஆஃப் இஷ்யூஸ் அப்படிங்கிறது வர்றது, பிறக்கும் போதே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றா இல்லையா, இது போன்ற பிரச்சனைகளை தரக்கூடியதும் இந்த சனிதான். பெரும்பாலும் உடல் ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மாற்றுத்திறனாளிகள்னு சொல்றோம்ல, அவர்கள் அனைவரினுடைய ஜாதகங்களிலுமே கண்டிப்பாக சனியினுடைய தாக்கம் என்பது இருக்கும். ஒருத்தருக்கு பிறவியிலேயே காது கேட்கல, வாய் பேச முடியலன்னு சொன்னா அவர்களுக்கு மூன்றாம் பாவத்தினை சனியானவர் கெடுத்திருப்பார். அதனால்தான் அவர்களுக்கு அது போன்ற பிரச்சனைகள் என்பது வந்திருக்கும். அல்லது கால் நடக்க முடியாம போயிடுச்சு, ஒரு விபத்தின் மூலமாக காலில் இழந்து விட்டார், அல்லது கைகளை இழந்து விட்டார், அல்லது பிறக்கும் பொழுதே இப்படி குறைபாட்டோடு பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அங்கே அதற்கு காரணமும் சனிதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒருத்தர் நல்லா இருந்துட்டு இருக்காரு, திடீர்னு ஏதோ ஒரு வைரஸ் கிருமி தாக்கி அவருடைய உடம்புங்கிறது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றா இல்லையா. உதாரணத்திற்கு ஐ அப்படின்னு சொல்லி ஒரு சினிமாவானது வந்திருக்கும். அந்த சினிமால பார்த்தோம்னா இந்த கதாநாயகன் யாரோ ஒருவரால் அந்த ஊசி செலுத்தப்பட்டு அவருடைய உடம்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆணழகனாக இருந்திருப்பார். அவர் பார்த்தோம்னா அப்படியே கூனி குறுகி போய் வேற மாதிரி அவருடைய உடல் அமைப்பை காண்பிப்பார்கள் தெரியுமா. அது போன்ற நிகழ்வுகள் உண்டாவதற்கும் இதே சனிதான் காரணம். இந்த இடத்திலே நாம் குறிப்பா பார்க்க வேண்டியது என்ன தெரியுமா? உடலிலே அந்த கோணலான உடலமைப்பை கொண்டவர்களுக்கும் சனிதான் காரணமாக இருக்கிறார். அதே நேரத்தில் இந்த ஆணழகன் போட்டியிலே வெற்றி பெறுகிறார்கள் அல்லவா, இந்த ஆணழகனாக பரிமளிப்பவர்களுடைய ஜாதகத்துல பார்த்தா கூட அந்த செவ்வாய் சனி காம்பினேஷன்ங்கிறது இருக்கும். சனியானவர் வலுப்பெற்றிருந்தால்தான் இவர்களால் அந்த பாடி பில்டர்களாகவும் உருவாக முடியும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த திரைப்படத்திலே அந்த ஒரே கேரக்டர்லயே அந்த சனியினுடைய இரண்டு தாக்கத்தினையுமே நம்மால் பார்க்க முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக அந்த சினிமாவை சொல்றேன். மற்றபடி பார்த்தோம்னா சனிதான் உடல் பலத்தையும் தரக்கூடியவர், அவராலேயே உடல் பலவீனமும் அடைகிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். இது போக இந்த மூலம் பைல்ஸ் அப்படின்லாம் சொல்லுவா தெரியுமா, அதே மாதிரி இந்த வாந்தி பேதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது போன்ற அருவருக்கத்தக்க ஒரு நோய்களை தரக்கூடியதும் இதே சனிதான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரிதான் சனியானவர் ரொம்ப பலமா இருந்துட்டார் ஜாதகத்துலன்னு சொன்னா அவரே நமக்கு தீர்க்க ஆயுசையும் தீர்க்க ஆயுளையும் அதோடு ஆரோக்கியத்தையும் கொடுத்து விடுவார். அதே சனி கெட்டிருந்தால், உதாரணத்திற்கு ஒரு ரெண்டாம் பாவத்துல போய் ஒரு சனியானவர் கெட்டு போயிருந்தான்னு சொன்னா இந்த வாய் துர்நாற்றம் சொல்றதை விட இந்த கரை படிந்த பற்கள் ஒரு விகாரமா அவங்க சிரிக்கும் போதே பார்த்தா நமக்கு ஒரு விகாரமான ஒரு தோற்றம்ங்கிறது வரும் தெரியுமா, ஒரு பயம் வரும் தெரியுமா. அதற்கு காரணம் அவர்களுடைய ஜாதகத்திலே இரண்டாம் பாவகத்திலே சனி என்பவர் ஒரு வலு குன்றி இருப்பதால் தான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.